பார்க்கலாம். அதாவது நேற்றைக்கு ஸ்பேனர் ஒரு 6-7 பேருக்கு கொடுத்துருந்தேன்னா யாருக்குமே நான் ரிமூவ் பண்ணல, மறந்துட்டேன். அதாவது எனக்கு பண்ணவும் தெரியும், கொடுக்கவும் தெரியும். ஆனால் நான் அதுக்கு உள்ளே போய் அதை ரிமூவ் பண்ணல. சதீஷ் ப்ரோ எங்கிருந்தாலும் வரவும். இது 2 பேர் பேசக்கூடிய லைவ் தான் போட்டிருக்கிறேன். யாருக்காவது விருப்பம் இருந்தால் மேலே வந்து பயணிக்கலாம். அது எங்கே போய் நீங்கள் பார்க்கணுன்னா கம்யூனிட்டி போஸ்ட்டில் போய் பாருங்கள். சாப்பிட்டேம்மா, சாப்பிட்டேன். டீ சாப்பிட்டேன். டீ சாப்பிட்டுட்டு தான் நான் லைவை தொடங்கினேன். இன்னைக்கு திங்கள் கிழமை இல்லையா, மக்கள் கொஞ்சம் கம்மியாக தான் இருப்பாங்க. சூரியன் மறையக்கூடிய நேரம் நெருங்குது. அப்பா. அம்மலி அக்கா, எங்க அக்கா போயிருந்தீங்க? என்ன ஆச்சு, ஏதாச்சு? தம்பின்னு கூப்பிட்டு ஓடி வர்றீங்க. தம்பியும் அக்காவுக்கு ஃபோன் பண்ணல, அக்காவும் தம்பிக்கும் ஃபோன் பண்ணல. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கோவிச்சுக்காண்டாம். என்ன விவரம்னு மட்டும் சொல்லுங்க. ஏன் லைவுக்கு வரல அதை மட்டும் சொல்லுங்க. என்ன உடம்பு இன்னும் சரியில்லையா? என்ன பிரச்சனை சொல்லுங்க.
அப்படியா? அது சரி. என்னம்மா ஆப்ரேஷன்? என்ன ஆச்சு உடம்புக்கு? என்ன பிரச்சனை? சூரியன் மறைய போகுது. வாங்க பிபின், சூரியன் மறைய போகுது, அதை பாருங்க. என்னம்மா ஆப்ரேஷன் ஆச்சுது? இப்ப பாத்தீங்கன்னா அமுலின்னு ஒரு ஐடி இருக்குல்ல, அவங்க வந்து என்னுடைய மெம்பர்ஷிப்பு. இதை போல நீங்களும் ஒரு மெம்பர்ஷிப் எடுத்துக்கலாம். சூரியன் மறைஞ்ச உடனே நான் எந்திரிச்சு நடக்கிறேன். இன்றைய தினத்தில் சூரியன் அஸ்தமனம் ஆகிவிட்டது. பினிஷ். ஓ அப்படியாம்மா, சரிம்மா சரிம்மா சரிம்மா. தெரிஞ்சிருந்தா நான் பார்க்கறதுக்கு வந்திருப்பேன். இப்போ வீட்டுக்கு வந்துட்டீங்களா? இப்போ வீட்டுக்கு வந்துட்டீங்களா? வாங்க வாங்க சதீஷ் ப்ரோ, உங்க அமளி ஆண்டி வந்திருக்காங்க.